எத்தே எல்லாம் வச்சாச்சு. இனிமே என்ன செய்யணும்னு பாருங்க, பார்த்து சொல்லுங்க. ஏதாவது வைக்க வேண்டியிருந்தா வச்சிருவோம். இனிமே என்ன அவ்வளவுதான், இனிமே சாமி கும்பிட வேண்டியதுதான். ஆ சரி தே. இந்த சதீஷ் பையன் வந்தான்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த பயலை மட்டும் காணுங்கிறது தான் வருத்தமா இருக்கு.
அவனை நீ என்னத்துக்கு வெளியே விட்டா? வீட்டுக்குள்ள போட வேண்டியது தானே. எங்க போறதா இருந்தாலும் சாமி கும்பிட்டுட்டு தான் வெளியே போனோன்னு.
எங்க என் பேச்ச கேக்குது அந்த பிள்ளைகளு? ஒன்னும் ஒரு பேச்சும் கேட்காண்டேங்குதுவே. வேற என்ன பண்ண சொல்றீங்க?
வந்துட்டேன்னு சொல்லு. எப்படி போனாலும் அந்த சதீஷ் அப்படியே திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
வந்துட்டியா? வா, உன்னைய தான் இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன அம்மா ஃபேஸ் டெரரா இருக்கு?
இல்லை பேரண்டி, எந்தால போனா இங்க வா ஆச்சுக்கிட்ட.
கிழவி, அம்மா எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்கா?
இல்ல சாமி கும்பிட்டு நேரத்துக்கு வீட்டுல இருக்கண்டாமா, இப்படியால தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருப்ப?
அது ஒண்ணும் இல்ல ஆச்சே, சின்ன சில்லற வேலையா வெளியே போயிருந்தேன், அதான் வேற ஒண்ணும் இல்ல. என்ன இப்ப பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டோ? பொங்கலை கொண்டாங்க, தின்னுட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு.
ஆமலா வா, வீட்டுக்கு திங்கிறதுக்கு மட்டும் வா, வேற எதுக்கும் வந்துடாத.
ஏம்மா யார் அந்த ஆளு? வீட்டுக்கு புதுசா இருக்கு.
ஏலே உனக்கு ரொம்ப கொழுப்பு தானே, உங்க அப்பனை உனக்கு அடையாளம் தெரியலையாக்கும்.
அட அது நம்ம அப்பாவா? முடி கிடிலாம் வச்சுக்கிட்டு ஆளே அடையாளம் தெரியாம இருக்காரு.
உன் தங்கச்சி பண்ண வேலை, அவ சௌரி முடி வைக்கேன்னு அவங்க அப்பனுக்கும் டோப்பா ஒதுக்கி வச்சு கவுத்தி வச்சிருக்கா. இதை வைங்கப்பா, இப்பதான் அழகா இருப்பியன்னு.
டேய் அப்பா, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
சரி சரி சரசு, பேசிக்கிட்டே இருக்காத, நீ யாராவது. அதான் பேராண்டி வந்துட்டான்ல, சாமி கும்பிட ஆரம்பி. ஆ சரித்த.
எப்போ டோப்பா சூப்பர்.
இல்ல சும்மா இருல, நீ வேற, எனக்கு வேற மண்டை அரிக்குது, எடுத்து தூர போட்டுலாமான்னு இருக்கு.
எப்போ அவன் கிண்டல் பண்றான்னு நீங்க சும்மா தூக்கி தூர எரிஞ்சிடாதீங்க. இருக்கட்டும், இது அழகா இருக்கு. நம்ம ரெண்டு மூணு செல்ஃபி எடுப்போம் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம். போட்டோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா டோப்பாவை கலத்துங்க.
உங்க அப்பனுக்கு இந்த டோப்பாவை கவுத்துனாதான் ஒரு பத்து வயசு குறைஞ்சி போச்சடே.
ஆமாப்பா, நீங்க யூத்தா மாறிட்டியே போங்க, உங்களுக்கு தலையில முடி இருந்ததும்.
ஏன் மோவன் எப்பயும் அழகுதான். அவன் நல்லா அழகா முடி அவனுக்கு கரு கருன்னு இருக்கும் சின்ன பிள்ளையிலே இருந்து. இப்போ அவனுக்கு போறாத காலம் என்னமோ முடியெல்லாம் கொட்டி போச்சு. சரி விடுங்க, அந்த கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கிடலாம். வாங்க சாமி கும்பிடுவோம். எல்லாம் பொங்குது பொங்குது, பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கல். என்னடா அது பொங்கலோ பொங்கல் சொல்லுங்கன்னா பொங்கலோ பொங்கல் நீங்கிட்டு இருக்கா? யார போ சொல்றா? அது ஒண்ணும் இல்லம்மா, இப்பெல்லாம் பொங்கல் வாழ்த்து அப்படிதான் சொல்றாவ எல்லாரும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு. யார் அப்படி சொன்னா? எம்மா நீ வேற அவகிட்ட சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா பாரு. அவ போனை பார்த்துக்கிட்டு என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருப்பா. ஏலா வேற என்னலா, நல்ல காரியம் நடக்கும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னா வேற வந்த சாமியெல்லாம் அப்படியே வழி அனுப்புன மாதிரிலாம் இருக்கு. வந்த எல்லாம் போங்க போங்கன்னு விரட்டி விடிய மாதிரி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னா என்ன கதை அது? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏம்மா அது வேற ஒன்றும் இல்லவே, இப்போ ஃபோனில் எல்லாரும் இப்படிதான் ரீல்ஸ் பண்ணி போடுறாவ, அதை தான் சொன்னேன். கொண்டா முத அந்த போனை கொண்டா, இந்த அடுப்புக்குள்ள போட்டு முத அதை பொங்கலோ பொங்கல் கொண்டாடுவோம், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும்.
நாட்டுல நடக்கிற பாதி பிரச்சனைக்கு காரணம் அந்த போனு தான். அதை அவளத்தையும் அடுப்புக்குள்ள போட்டு எரிச்சா எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். ஆ போன தருவாவ இங்கே எரிக்கிறதுக்கு. இது நல்ல கதையா இருக்கே. எப்ப பார்த்தாலும் கையில போனுதான். காலையில எந்திரிச்சாலும் போனு, சாப்பிட போனாலும் போனு, எங்க போனாலும் போனு. இந்த குளிக்க போற நேரமும் பாத்ரூம் போற நேரமும் தான் போன கீழே இருக்கு. சார்ஜ் போடிய நேரம் கூட கையில வச்சுக்கிட்டு தான் சார்ஜ் போடியாவ. இது என்ன கணக்குன்னு எனக்கு புரியாண்டங்குது. சரி சரி அம்மா கோவப்படாத, அப்படியே இரு. ஃபோன் எடுத்து ஒரு ரீல்ஸ் போட்டுறேன். போனை இப்ப கையில எடுத்துன்னு வையி, பிடிங்க அடுப்புக்குள்ள போட்டு விடுவேன் பாத்துக்க. எம்மா அந்த கொம்மி செஞ்சாலும் செய்வா. போ வீட்டுக்குள்ள தேங்காய் திருவி வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்துட்டு வா. எம்மா முத வெள்ளம் தானே போடுவாவே, வெள்ளம்லாம் ஒன்றும் நீ போடல. அதுக்குள்ள தேங்காய்க்கு போயிட்டா தேங்காய் லாஸ்டா தானே போடணும். சொன்னதை செய்யி, சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத என்ன. இங்க பாரு, நான் இந்த பக்கம் நிற்கேன், அங்க ஒருத்தி வாசல் பக்கத்துலேயே நிற்கா. அவளாம் உனக்கு கண்ணு தெரியல என்ன? அவளும் உன் கண்ணுக்கே தெரியாண்டால ஒரு வேளை சொல்ல மாட்டா அவகிட்ட மட்டும். என்னைய பார்த்தா மட்டும் உங்களுக்கு நல்லா ஈனாவான மாதிரி தெரியுதோ? எம்மா உங்கள்கிட்ட ஒரு வேலையை சொல்லியதுக்கு நானே போய் செஞ்சுட்டு போலாம். நானே போய் எடுத்துக்கிட்டேன், நீ ஒன்றும் செய்யாண்டா இரு. நம்ம கிட்ட இருக்க கொஞ்ச நெஞ்ச உயிரையும் எடுத்துருவாளுவம்மா.
ஏம்மா வீடு முழுக்க கரும்பு தாம்மா. ஏம்மா உங்க அண்ணன் இவ்வளவு கரும்பு வாங்கி போட்டிருக்காரு? காய்கறி சீர் சனத்தன்னு எல்லாம் நிறைய வாங்கி போட்டுட்டாருமா. போதும் போதுன்னு மனம் போல பொங்கப்படி தந்துட்டாரு. எதுக்கு போட்டு இவ்வளவு செலவு?
மாமா காய்கறி எல்லாமே தோட்டத்தில் விளைய போட்டுக்காவலா, எல்லாம் அறுவடை பண்ணியிருப்பாவ. அதனால காய் வந்துச்சு. கரும்பு அறுவடை நடந்திருக்குமா இருக்கும் பொங்கலுக்காண்டி. அதனால வீட்டில் ரெண்டு கட்டு கரும்பு வாங்கி கொண்டு போட்டுட்டாவ. அதான் நிறைய கிடக்கு.
இருந்தாலும் அவ்வளவு மனம் போலமா. என்ன பொருள்! இன்னும் பால் காய்ப்பு வச்சிருக்கோம், அதுக்கும் சீர் சனத்தை எல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. என்ன நீ தான் செய்வாரு தெரியல அவரு.
எல்லாம் பெரிய பொண்ணு மேல உள்ள பாசம்தான் போ.
ஆமாம், எங்கள் அண்ணனுக்கு என் மேலே பாசம்தான்.
அப்படியா? உங்க அண்ணனுக்கு உன் மேல ரொம்ப பாசமோ? அப்படின்னா ஒரு கல்யாணத்துக்கு எப்படியும் ஒரு உங்க வீட்டில் ஒரு நாற்பது ஐம்பது பவுன் போட முடியாவ? ஒரு நாற்பது ஐம்பது பவுன் கூட போடாண்டா, ஒரு இருபது பவுனாவது வாங்கிட்டு வா போ. இப்போதைக்கு சிறுவருஷ பொருள் தானே வாங்கி தரவ கல்யாணத்துக்கு பதிலாக பால் காய்ப்புக்கு. கையோட நகையும் ஒரு இருபது பவுன் போட சொல்லு, சரியா?
இங்கே பாருங்க, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, சங்கை கடிச்சு துப்பி போடுவேன் அம்மா.
சும்மா நீ செஞ்சாலும் செய்வ, தூர போ, தள்ளி நில்லு, கொதவழியை கடிச்சு துப்பிடாத.
ம், அந்த பையன் இருக்கட்டும்.
என்னம்மா சொல்லியா என் மூவே?
அது ஒன்றும் இல்லை மாமா, வயிறு பசிக்கு தான் எப்போ பொங்கல் செஞ்சு முடிப்பியேன்னு சொல்லி கேட்காவ.
இந்த காயத்ரி வரட்டும், அவளை கிண்டி பார்க்க சொல்லுவோம் வெந்துட்டா என்னன்னு. அப்புறம் வெள்ளத்தை போட்டு முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி அப்படியே இறக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். அவ வரதுக்குள்ள நம்ம ஏதாவது செஞ்சோன்னு வைக்கி, நீங்க போட்டதுனாலதான் வெள்ளம் போட்டதுனாலதான் கரையில, அதனாலதான் சோறு வியாவல அப்படின்னு நம்ம மேல பழிய தூக்கி போட்டுருவா. அதனால அவ வந்தே பார்க்கட்டும்.
ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறது சரிதான்.
ஆமா மருமவுல, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும் பத்துக்க.
ஆமா, அம்மா எங்க?
இந்த பிள்ளைகள் தெருவுல தான் விளையாடிட்டு நினைச்சு கரும்பு தூக்கிக்கிட்டு போச்சுவேன்னா வெளியே தான் தேடி போனா பிள்ளைகளோட கூப்பிட்டு வரேன்னு காணும் போல என்ன பிள்ளைகளை தேடிட்டு அடப்பாலாம் இருக்கும். வரட்டும் வரட்டும், பொறுமையா வரட்டும்.
அத்தை பொறுமையாக வந்தவன்னா இங்கே சட்டியோட கருவி போயிடும். முத என்ன கதைன்னு தெரில, பொங்கல் வெந்துச்சா வியாவலியான்னு. நம்ம பாட்டுக்கு தீப்பந்த மாதிரி நெருப்பை போட்டுக்கிட்டே இருக்கோம்.
எல்லாம் பொங்கல் வந்துச்சான்னு பாத்தீங்களா?
இல்ல காயத்ரி, நீ வரட்டும் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஏன்னா வந்தாதான் அரிசி வேவைன்னு சொல்லிச்சோ. அதை கொஞ்சம் கரண்டி எடுத்து கிண்டி பார்க்க வேண்டியது தானே, சோறு வெந்துச்சா இல்லையான்னு.
அதெல்லாம் நாங்க செக் பண்ணி பார்த்தா சரி வராதுமா, நீ ஒருக்கா பாத்துரு.
நல்ல மனசே நீரு. இங்க ஒருத்தி நிக்கால இவளாவது கிண்டி பார்க்க வேண்டியது தானே.
ஐயோ அத்தே, நீங்கள் தான் இதெல்லாம் பார்த்துக்கிடணும். நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது. நம்மளாம் திங்க மட்டும்தான் லாக்கி.
அதான் பார்த்தாலே தெரியுதே.
சரி சரி, பொங்கல் அடி பிடிச்சிடாம சீக்கிரம் செக் பண்ணுங்க.
இன்னும் வேவலை, இன்னும் கொஞ்சம் கிடக்கணும் தான். இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கட்டுங்க.
என் பொண்டாட்டி எப்படி அழகா பெப்சி உமா மாதிரி இருக்கா.
ஏ அப்பா, பெப்சி உமாலாம் தெரியுமாக்கும் மாமாக்கு?
மருமவுளே, மாமாக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாத, எல்லாம் தெரியும். என்ன வெளியே எதுவும் தெரியாத மாதிரி இருந்துக்கிடுவேன். என் பொண்டாட்டியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு குஷ்பு மாதிரி தான் தெரியும். இன்னைக்குதான் அவ சேலை கட்டியிருக்க அழகு எனக்கு என்னமோ பெப்சி உமா மாதிரி தெரியுது.
எங்க இந்த சேலை விலை என்ன தெரியுமா? ஐயாயிரம் ரூபாங்க.
ஏழா ஐயாயிரம் ரூபாய்க்கு என்னத்துக்கு எடுத்தா? உனக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு எடுத்தாலே போதுமே, அழகா இருக்குமே உனக்கு.
ஐயா ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் சேலை எடுப்பேனா? இந்த பெரிய பொண்ணு அண்ணன் தான் எடுத்து கொடுத்தான். அவ கட்டியிருக்க சேலை ஆயிரத்தி ஐநூறுரூவா தானா. இருந்தாலும் அவ சேலையும் நல்லா தான் இருக்கு.
பாத்தியா மருமவுல எவ்வளவு சிக்கனமா எவ்வளவு அழகா எடுத்திருக்கான்னு. அழகா இருக்கு அம்சமா. நல்லா சேலை கட்டிருக்கும் போது மகாலட்சுமி மாதிரி வேற இருக்கா.
விவஸ்தை கிட்டவா நல்ல விலை கூடுனதா நல்ல துணியா எடுனா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேலையை எடுத்து போட்டுட்டு இப்போ சட்டையை வேற சட்டை தானே சேர்த்து போட்டு வச்சிருக்கா.
ஆமாத்தே, வீட்டில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருந்துச்சு. அதனால் இப்போ சேலைக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுத்தா யாரும் தைச்சி தர மாட்டாவில்ல. அந்தல ஆரி ஒர்க்கு ப்ளவுஸை போட்டு அந்த சேலையை கட்டிக்கிட்டேன். இந்த சட்டையும் இந்த சேலைக்கு நல்லா மேட்சாக தான் இருக்குது.
சட்டைலாம் நல்லா மேட்சா தான் இருக்கு. அதுதான் இந்த சட்டை இருந்தாலும் எந்த சேலைக்கு வேணாலும் வச்சு கட்டிக்கிடலாமே. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்காயின்னு ஒரு சேலையை எடுத்துருக்காண்டா மக்கோ. நீ நீ இப்படியெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுப்பா பக்கத்தவா மாதிரி.
போதும் தே, எப்பயும் சேலையை அப்படி கட்டிக்கிட்டு இருக்க போகிறோம். என்னைக்காவது ஒரு நாள் கட்டுறோம். இந்த சேலையே சூப்பராக தான் இருக்குது.
ஏலா நீ கட்டலனாலும் நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கா, அந்த பிள்ளைக்கு நாளை பின்ன அவ வளர்ந்தா கட்டிக்கிறதுக்கு தேவைப்படும்ல. நீ சேலை என்ன கெட்டு போற பொருளா? அது பாட்டுக்கு கிடக்கும். அவ காலேஜுக்கு போகும்போது நல்லா மாடல் மாடலாக கட்டிட்டு போகலாம், நல்லா இருந்திருக்கும்.
எத்தே நீங்கள் வேறு சும்மா இருங்கத்தே, அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு சேலைலாம் இவ்வளோ ரூபாய்க்கு எடுக்க பிடிக்காது. அவள் காலத்துலலாம் சேலை உடுக்காலோ உடுக்க மாட்டாளோ, அவள் இப்பயே உடுக்க மாட்டேன்பா பாவாடை தாவணி போடுனாலே.
பச்சை பிள்ளைக்கு பாவாடை தவணியா?
அதான் தே, சின்ன பிள்ளைகளுக்கு பாவாடை தாவணி மாதிரி இருக்கும்ல, அந்த ட்ரெஸ்ஸை சொன்னேன். அதவே போடுன்னு சொன்னால் போட மாட்டா. இவ எங்கே போய் நம்மளை மாதிரி சேலை கட்ட போகிறா?
அவ கட்ட மாட்டேன்னு சொல்லியா செஞ்ச உன்ட்ட. அதெல்லாம் வயசு வரும்போது கட்டுவா, நீ எடுத்திருக்கலாம். எனக்கு உன் மேல பயங்கர கோபம் பத்துக்க.
எம்மா விடுங்கம்மா, முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கியே. சீக்கிரம் பொங்கல் வியாவுதான்னு பாருங்க, பார்த்து சீக்கிரம் பொங்கி முடிங்க, பசிக்குது. இன்னைக்கு காலையில டிஃபன் இதுதானே?
ஆமா, சக்கரை பொங்கலை காலையில் சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். வெண்பொங்கல் பொங்கிருக்குல்ல, அதில் இனிமேல் காய்கறி வாங்கின சீர் வந்த பொருளில் உள்ள காய்கறி கிடக்கும்ல பொங்கப்படியில் உள்ளது, அதை எடுத்து கறி வச்சுக்கிட வேண்டியதுதான். வச்சு சாம்பாரை வச்சு சாமிக்கு படைச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
சரி என்னமோ பண்ணுங்க, சீக்கிரம் பசிக்குது, வேலையை முடிங்க வேலையை முடிங்க.
இவனை செஞ்சு வச்சுக்கிட்டு தின்னு தின்னுன்னா திங்காண்டா, இப்போ பசிக்குது பசிக்குதுன்னு உயிரை எடுப்பான்.
பூமாரி, இந்தா இந்த பொங்கலை கொண்டு போய் பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு வந்துருமா.
எம்மா, பக்கத்து வீட்டுக்கு பொங்கலை நீ கொண்டு போய் கொடு, நான் சோனி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க போறேன்.
சோனி வீட்டுக்கு போறேன் சோனி வீட்டுக்கு போறேன்னு தான் சொல்லிக்கிட்டே இருப்பா. அக்கம் பக்கம் எல்லாரும் வீட்டுக்கும் பொங்கலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்க போய்கிடலாம். கொஞ்சம் இரு. பொங்கல் நீ என்ன சாப்பிடல?
எனக்கு வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
ஆமா, நீ என்னத்துக்கு இப்ப நீ அங்க போறேன் போறேன்னு பறந்துகிட்டு இருக்கா? வீட்டுல சாமி கும்பிட்டா ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்து பொங்கல் கிங்கல்லாம் சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கம்லாம் கொடுத்த அப்புறம் வெளியே போய்கிடலாம். உடனே இப்ப நீ பறந்துடணுமோ?
எம்மா, நீ தானே சொன்னா சாமி கும்பிட்டுட்டு எங்க வேணாலும் போன்னு, இப்ப இப்படி சொல்றா?
இப்பயும் நான் ஒன்றும் சொல்லலையே. சாமி கும்பிட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் பொங்கல் எடுத்து தின்னுட்டு அதுக்கப்புறம் போனதான் சொல்றேன்.
சரி, அப்ப எனக்கு பொங்கல் தான் முத, நான் தின்னுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போறேன்.
எடுத்து வச்சு தின்னு, நான் இதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு வேலை செய்ய மாட்டா, துப்புன நேருக்கு மண்ணள்ளி போடாண்டா. எங்கேயாவது போறேன்னா போறேன் போறேன்னு காலை கிளப்பிட்டு போவா.